வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம் தலைவர்களே. இது என்னோடய சேனலுக்கு 50 சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பிடிச்சி பார்த்தாங்களா, பிடிக்காமல் பார்த்தாங்களா, இல்லை போகிற போக்கில். வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம். என்னோடய சேனலுக்கு வந்து நேற்று வரைக்கும் 50 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், பெரிய ஒரு மைல்கல். ஏன்னா ஒரு பழைய ஓட்ட ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம போடுற வீடியோ கொலாப் பண்ணி போடுறோம். நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நான் இது பண்ணுறேன். என்னோடய வாழ்க்கையில் என்னோடய 52 வயசில் என்னென்ன நான் பார்த்துருக்கேன், எவ்வளோ துரோகங்களை சந்திச்சிருக்கேன் அப்படின்றது எந்த வயசு, நீங்கள் சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கவனமாக நடந்துக்கோங்க. கொஞ்சம் காசு பணம் கையில் வச்சுருங்க. உடன்பிறப்புகளை நம்பி எதுவும் செஞ்சிடாதீங்க, கொடுத்துறாதீங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தெருவில் நிற்கணும். அதே போல் தான் மனைவி மக்களுமே, இவங்களையும் அதை தான் சொல்ல வரேன் நான். மனைவி மக்களுக்குமே ஒரு லிமிட்டுக்கு மேலே கையோடு நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் கொஞ்சம் காசு இருக்கட்டும்.